பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலத்தினுடைய ஐந்தாவது வாரம் நாம் அனைவரும் அன்பு செய்ய பிறந்தவர்கள், நமது அன்பை பிறருக்கு கொடுக்க கடமைப்பட்டவர்கள் என்பதனை உணர நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. பொருளிலே இரண்டு வகைகள் உண்டு. ஒன்று காட்சி பொருள், ஒன்று கருத்து பொருள். காட்சி பொருள் என்பது நம் கண்களால் காணக்கூடியவை. அன்பு என்பது கருத்து பொருள். அதனை அனுமானத்தினால் மட்டுமே அறிய முடியும். அன்புடைமை என்கின்ற எட்டாவது அதிகாரத்திலே எழுபத்தி ஒன்றாவது திருக்குறளிலே வள்ளுவர் இவ்வாறாக சொல்கின்றார். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். உயிர்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் உயிர்கள் படும் துன்பத்தை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய கண்களிலிருந்து மெல்லிய கண்ணீரானது கசியும். இதுவே அன்பு, இது அன்பு என்று அறியப்படும் என்பதனை வள்ளுவர் தெளிவாக எடுத்து கூறுகின்றார். அன்பு உள்ளவர்களை எவ்வாறு இனம் கண்டுகொள்ள முடியும் என்றால், அன்பு உள்ளவர்கள் தன்னிடம் உள்ளதை மட்டும் கொடுப்பவர்கள் அல்ல, மாறாக தன்னையும் கொடுக்கக்கூடியவர் என்பதனை எழுபத்தி இரண்டாவது குறளிலே சொல்லுகின்றார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. என்பும் என்றால் உடம்பு, தன்னையும் முழுமையாக பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்கள் என்பதனை சொல்லுகின்றார். ஆக அன்பை அறிவதும் அன்பு உள்ளவரை அறிவதும் அதிலே சொல்லப்பட்டு இருக்கின்றது. என்னுடைய அனுமானத்தின் பிரகாரம் அன்புள்ளவர்களை கடவுள் ஆட்கொள்ளுவது இல்லை, மாறாக அன்புள்ளவர்கள் கடவுளையே ஆட்கொள்ளுகின்றார்கள் என்பதனை தான் நான் இதிலே உணர்கின்றேன். ஏனென்றால் இந்த இரண்டு குறள்களையும் வைத்து பார்க்கின்ற பொழுது அன்பு உள்ளவர்கள் கடவுளையே ஆட்கொள்ளுகின்றார்கள். அதனாலதான் இவ்வாறாகவே பாடப்பட்டிருக்கின்றது. அன்பென்னும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் வலைக்கு உட்படும் பரம்பொருளே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்திடும் பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று எழுதப்பட்டிருக்கின்றது.
அன்பு ஒரு சிறிய அளவு இருந்தால் கூட மலையை போல் இருக்கின்ற கடவுளை அடைந்து விடுமான், கடவுள் அதில் அகப்பட்டு கொள்வான் என்பதனை எடுத்துரைக்கின்றது. அதனாலதான் அதிலே மிகவும் தெளிவாக பார்க்கின்ற பொழுது அன்புள்ளவர்கள் கடவுளை ஆட்கொள்ளுகின்றார்கள் என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த எலும்போடு தசை சேர்ந்திருப்பதும் இந்த உடலோடு உயிர் சேர்ந்திருப்பதும் அன்பை வெளிப்படுத்தவே. பிறருக்காக நாம் வாழ வேண்டும் என்பதனை தான் உயர் வள்ளுவம் நமக்கு எடுத்துரைக்கின்றது அன்புடைமை என்கின்ற அதிகாரத்தில். மேலும் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த பிறவி பயனே அன்பு செய்வதற்குத்தான் என்பதனையும் இது நமக்கு சொல்லுகின்றது. அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்திலே நாம் வாழுகின்ற பொழுது எவ்வளவுதான் அன்புக்குரியவர்களாக நாம் பிறருக்கு இருந்தாலும், நாம் பிறரை அன்பு செய்தாலும் சில தீயவர்களிடமிருந்து நமக்கு துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. இதை எவ்வாறு நாம் மேற்கொள்ளுவது அல்லது இந்த தீயவர்களை எவ்வாறு அழிப்பது எல்லாம் என்பது நம்மளுடைய மனதிலே எழும். அதுவும் பார்க்கின்ற பொழுது எழுபத்தி ஏழாவது திருக்குறளிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, அன்பில்லதனை வெயில் போல காயுமே என்பில்லதனை அறம். எவ்வாறு சிறிய புழுக்கள், புழுக்கள் என்பது இருளில் உள்ளவை, அது ஒளியை கண்ட பிற்பாடு ஒளிக்கு வருகின்றது. மர கதிரவன் எல் எல்லோருக்கும் ஒளியை கொடுக்கின்றான். வெப்பமானது தாவர ஒளிச்சேர்க்கைக்கு பயன்படுகின்றது. அதுபோல நாம் பார்க்கின்ற பொழுது சூரியனுடைய குணம் என்று பார்க்கின்ற போது இரண்டு குணங்கள் அதிலே இருக்கின்றது, ஒளியும் வெப்பமும். இது அந்த புழுவை அழிக்க வேண்டும் என்பது கட சூரியனுடைய எண்ணம் அல்ல. மாறாக இந்த புழு அந்த சூரியனுடைய வெப்பத்தில் வந்து இறந்து போகின்றது. அறம் இல்லாதவர்கள் அறத்தோடு மோதி அழிந்து விடுவார்கள் என்பதனை இது எடுத்துரைக்கின்றது. அதுபோல இந்த குறளுக்கு ராதாகிருஷ்ணன், பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் ஒரு உரை சொல்லுகின்ற பொழுது, அன்பில் இருக்கின்ற அறம் அது அறமற்றவர்களை அன்பில்லாதவர்களை கொல்லும். அன்பு ஒருபோதும் கொல்லப் போவதில்லை. மாறாக அன்பில் இருக்கின்ற அறத்திடம் அறமற்றவர்கள் வந்து மோதுகின்ற பொழுது அவர்களே மோதி அழிந்து விடுவார்கள் என்பதனை பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் சொல்லுகின்றார். எனவே நம் எதிரிகளை நாம் அழிக்க தேவையில்லை, நாம் கொண்டிருக்கின்ற அன்பில் இருக்கின்ற அறமானது அழித்து விடும் என்பதனையும் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அன்பிற்குரியவர்களே, இந்த மனித பிறப்பு என்பது உயர் பிறப்பு. இந்த உயர் உயர் பிறப்பு நமக்கு கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கம் நம்மோடு வாழுகின்ற எல்லா உயிர்களையும் பேதமற்ற நிலையில் அன்பு செய்ய நாம் கடமைப்பட்டவர்கள் என்பதனை உணர்த்துவதற்காகவே இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதுவே பிறவி பயன். ஒரு முறை தமிழின தலைவர் பிரபாகரன் அவர்களை இலங்கையிலே இந்த செல்போன் கோபுரம் அமைப்பதற்காக சில கம்பெனியார்கள் அங்கே சந்தித்திருக்கின்றார்கள். அவர் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். இதை அமைப்பதன் மூலம் குருவிகள் பறவைகள் அழிந்து விடுமாமே, அது உண்மைதானா என்று கேட்டிருக்கின்றார். ஆமா, உண்மைதான், அழிந்துதான் போகும் என்று சொன்ன பிறகு அவர் சொல்லி இருக்கின்றார், அப்படியானால் என்றைக்கு குருவிகள் பறவைகள் அழியாமல் இருக்கின்ற அளவுக்கு கோபுரம் வருகின்றதோ அன்றைக்கு நாம் அந்த கோபுரங்களை இங்கே நட்டுக்கொள்ளலாம் என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டார்களாம். ஒருவேளை அவர் ஒப்புக்கொண்டிருந்தால் பல கோடி ரூபாய் அவருக்கு கிடைத்திருக்கும். ஆனால் இயற்கையில் இருக்கின்ற சிறு உயிர்களுக்கு கூட அவர் கருணை காட்டி இருக்கின்றார் என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் அன்பினுடைய அடையாளமாகவும் பிற்காலத்தில் இருக்கின்ற பரிமாணமாகவும் இதை நாம் பார்க்க முடியும். மேலும் பார்க்கின்ற பொழுது நமது வீடுகளிலே நாம் பார்ப்போம், ஒருவர் சிறு குற்றம் செய்துவிட்டால் அவர்களை அறத்தின் வழியிலே கொண்டு வருவதற்கு எவ்வாறாகலாம் தண்டனை கொடுக்கப்படுகின்றது. சாதாரணமாக அடிக்கிறது, அவர்களுக்கு வந்து அந்த சிறு பிள்ளைகளுக்கு உடல் ரீதியான ஒரு துயரத்தை கொடுப்பது, இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு குடும்பத்திலே இவ்வாறாகவே நடந்திருக்கு. ஒரு சிறுவன் பொய் சொல்லிவிட்டான் என்பதற்காக உணவருந்துகின்ற பொழுது அந்த தந்தையானவர் மற்ற குழந்தைக்கும் மனைவிக்கும் அவர்களுக்கு உணவு, குழம்பு, காய்கறிகள் அனைத்தையும் கொடுத்திருக்கின்றார். அந்த சிறுவனுக்கு மட்டும் தன் மனைவியிடம் சொல்லி வெறும் சோறு மட்டும் போடு என்று சொல்லி இருக்கின்றார். மேலும் எனக்கும் வெறும் சோறு மட்டும் போடு அப்படின்னு சொல்லியிருக்கார். காரணம் என்ன என்ன சொ கேட்ட பொழுது, அவன் பொய் சொல்லி இருக்கின்றான், அதனால் அவன் தண்டிக்கப்பட வேண்டும். அவனை பொய் சொல்லும் விதத்தில் நான் வளர்த்திருக்கின்றேன், அதனால் நானும் தண்டனைக்கு உரியவன். எனவே எனக்கும் வெறும் சோறு மட்டும் போடு, குழம்பு காய்கறி எதுவும் கொடுக்காதே என்று தன் மனைவியிடம் சொன்னாராம். அன்பு என்று பார்க்கின்ற போது அறத்தை நிலைநாட்டுவதாக இருந்தாலும் கூட அதிலே எந்த அளவிற்கு அன்பு அக்கறை கொண்டதாக இருக்கின்றது. சாதாரணமாக குழந்தைகளை அடிப்பது அவர்களுக்கு துயரத்தை கொடுப்பதல்ல, அவர்களுக்கு தான் செய்தது குற்றம் என்பதை உணர வைப்பது கூட அன்புதான். அந்த அன்பு எந்த அளவுக்கு தியாகம் என்று பார்க்கின்ற பொழுது, அந்த தந்தையானவர் தனக்கும் வெறும் சோறு மட்டுமே போடு, குழம்பு காய்கறி எதுவும் எனக்கும் கொடுக்காதே, ஏனென்றால் அவனை நான் பொய் கூறுகின்ற வகையிலே வளர்த்து விட்டேன் என்று சொல்லியிருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இவை அனைத்தையுமே நாம் பார்க்கின்றோம். அன்பின் அடிப்படையில் செயல்படுகின்றது. ஆஹ் இஸ்மாயில் அப்படின்னு நினைக்கிறேன், ஸ்ரீலங்காக்காரர் ஒருத்தர் பதினேழு வயதிலேயே வானொலிகளில் எல்லாம் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்து பிரபலமாகி போனவர். அவர் வெளிநாட்டிலே இருக்கின்ற பொழுது சிகரெட் குடிப்பதில்லை, மது மாது எந்த பழக்கமும் இல்லை. அவரோடு இருந்தவர்கள் எல்லாம் இவரை ஒரு நாட்டுப்புறத்தான் என்று கிண்டல் செய்து கேலியுமாக அவமானப்படுத்துவதாக இருந்திருக்கின்றது. அம்மனிதர் ஒரு நாள் முடிவெடுத்திருக்கின்றார், விடிந்தவுடன் இவர்களைப் போல நானும் இருப்பேன் என்று. ஆனால் விடிந்தவுடன் அவர் அவர் அவ்வாறாக செயல்படலாம் என்று முற்படுகின்ற பொழுது அவர் அன்னையினுடைய அன்பு அவருக்கு ஞாபகம் வந்திருக்கின்றது. அதனால் அதை செய்யாமல் விட்டுவிட்டதாக அவர் தன்னுடைய பதிவிலே தெரிவித்திருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, அன்பு தண்டிப்பது மட்டுமல்ல, மாறாக குற்றமே நடக்காமல் பார்த்து கொள்ளும் என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். மேலும் நாம் பார்த்தோம் என்றால், நாம் வாழுகின்ற உலகத்திலே நாம் நமக்கு பிடித்தவாறு அன்பு செய்கின்றோம், அதாவது தவறான வகையிலே அன்பு செய்கின்றோம் என்பது கூட நாம் தெரியாமல் இருக்கின்றோம். அதற்கு ஒரு உதாரணம் கொடுக்க வேண்டும் என்றால், பறவைகளை கூண்டில் அடைத்து வைத்திருக்கின்ற கடைகளிலிருந்து வாங்கி வந்து வீடுகளிலே நாம் வளர்க்கின்றோம். அல்லது காடுகளிலிருந்து பிடித்து வந்த பறவைகளை சிறகுகளை வெட்டிவிட்டு நாம் நம்மளுடைய வீடுகளிலே வைத்து கூண்டிலே வைத்து உணவு வைக்கின்றோம், தண்ணீர் கொடுக்கின்றோம். பாரதி சொல்லுகின்றான், சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்கின்றான். அந்த பறவை என்பதனுடைய அடையாளமே அது பறக்க வேண்டும், அதுதான் அதுக்குரிய சுதந்திரம். அதுக்குரிய சுதந்திரத்தை நாம் கொடுக்காமல் அதற்கு உணவு வைக்கின்றோம், தண்ணீர் கொடுக்கின்றோம், பத்திரமாக பார்த்து கொள்கின்றோம் என்று சொல்லுவது எவ்வகையில் இந்த அன்பாகும்? அதே போல பசுவதை சட்டம், உயிரை கொல்லக்கூடாது என்பது நல்ல எண்ணம் தான். ஆனால் அந்த பசுவதைக்காக பார்க்கின்ற பொழுது, எதிர்ப்பு மாநாடு பேரணி என்று பார்க்கின்ற பொழுது, ஆயிரம் பேர் கொண்ட கூட்டத்தின் மத்தியிலே ஒரு பசுவை மேல தாளங்களோடு மாலையிட்டு பெரிய சத்தத்தோடு இரைச்சலோடு அதை இழுத்து கொண்டுகின்ற பொழுது பசு மிரண்டு போய் நிற்கின்றது. இதைவிட பசுவை வேற யாராலும் வதைக்க முடியுமா என்று நாம் யோசிக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, எனவே நாம் செய்கின்றது எல்லாம் அன்பு என்று நினைக்கக்கூடாது. முதலில் பிறருக்கு உரிய சுதந்திரத்தை நாம் கொடுத்துவிட்டு அந்த சுதந்திரத்தை அவர்கள் அனுபவிப்பதிலே எந்த இடையூறும் வந்தால் அந்த இடையூறை நீக்குகின்றவர்களாக இருக்கின்றவர்கள் தான் உண்மையில் அன்பு செய்யக்கூடியவர்களாக இருக்க முடியும் என்கின்ற உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரிந்தவரை இந்த உலகத்தில் இருக்கின்ற சமயங்கள் எல்லாமே அன்பையே போதிக்கின்றன. ஏனென்றால் எந்த ஒரு சமயமும் கொலை செய், களவு செய் என்று சொல்லுவதில்லை. அதனால்தான் நான் பார்க்கின்ற பொழுது புத்தமாக இருக்கட்டும், பௌத்தமாக இருக்கட்டும், சைவமாக இருக்கட்டும், வைணவமாக இருக்கட்டும், சீக்கியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவமாக இருக்கட்டும், இவை எல்லாத்தையுமே பார்க்கின்ற பொழுது இந்த சமயங்கள் எல்லாமே அன்பை அடிப்படையாக கொண்டவையாகவே இருக்கின்றன. ஆனால் இன்றைய நிலை என்ன என்று பார்க்கின்ற பொழுது, எனக்கு அன்பு செய்ய முடியவில்லை அல்லது தெரியவில்லை என் அல்லது அன்பு செய்ய விருப்பமில்லை என்று சொல்லுவதற்கு பதிலாக இந்த அன்பு செய்தவர்கள் எல்லாத்தையும் நாம் பொய் என்று சொல்லுவோம். உதாரணமாக காந்தியை பொய் என்று சொல்லுவோம், இயேசுவை பொய் என்று சொல்லுவோம். ஏனென்றால் நாம் இயேசுவை போல் சிலுவை மரம் ஏறுவதற்கு தயாராக இல்லை. அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட மனநிலையானது இந்த உலகத்திலே இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கின்றது அதிகமாக. எனவே இந்த நாளிலே நாம் உண்மையில் அன்புள்ளவர்களாக இருக்கின்றோமா? ஏனென்றால் பிறரிடமிருந்து அன்பை அனுபவிக்கின்ற பொழுது பிறருக்கு அந்த அன்பையும் நாம் கொடுக்க கடமைப்பட்டுள்ளோம் என்பதனை உணர்ந்து கொள்வோம். நாம் அன்பு செய்கின்றவர்களாக இருந்தால் கடவுளை நாம் ஆட்கொள்ளப் போகின்றோம் என்பதனை உணர்ந்து அப்படிப்பட்ட வரத்தை நாம் வேண்டுவோம். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.